பங்களாதேஷ்க்கு எதிரான T20 போட்டியில், அதாவது ஒரு 20 ஓவர் போட்டியில் 50 ஓவரில் கூட இதுவரை எவனுமே வந்துட்டு எந்த ஒரு பிளேயரும் முச்சதம் விளாசினது கிடையாதுங்க. பட் இந்த இந்திய வீரர் விளாசி பிசிசிஐ வந்துட்டு பகிரங்க மன்னிப்பு கேட்டிருக்காங்க என்று சொல்லலாம். ஒட்டுமொத்த இந்திய வீரர்கள் வந்துட்டு கூஸ் பம் தாங்க, அதாவது ஸ்தம்பிச்சு போய் நின்றுட்டாங்க. அந்த பங்களாதேஷ் பவுலர்ஸ்க்கு ஒன்றுமே ஓடலை. இதுதான் அவங்க cricket வாழ்க்கையில் ஒரு மோசமான பவுலிங் சாதனை என்றே சொல்லாங்க, ஒரு சோதனை என்றே சொல்லலாம். ஓகே, இந்தியாவோட நெக்ஸ்ட் சீரிஸ் வந்துட்டு பங்களாதேசத்தோட உங்களுக்கு தெரியும் 2 டெஸ்ட் அண்டு 3 T20 match நடைபெற உள்ளது. இந்த டெஸ்ட் வந்துட்டு இம்பார்ட்டனுங்க, ஏன்னா world cup test champion WTC champion வந்துட்டு நடைபெற உள்ளது. ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு T20 world கப்பும் இருக்கு. இந்த ரீசனால் வந்துட்டு முன்னோட்டமாக இந்த பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்குங்க. இந்த பயிற்சி ஆட்டத்தில் தான் பங்களாதேஷ்க்கு எதிரான T20 warm up மேட்ச்ல இந்தியா முதல் பேட் பண்ணாங்க. ருத்து தாங்க கேப்டன் பண்ணாரு. பட் மெயின் மேட்ச்ல வந்துட்டு SuryakumarYadav கேப்டன் பண்ணுவார்னு வைங்களேன். பட் ருத்து தான் இந்த பயிற்சி ஆட்டத்தில் கேப்டன் பண்ணியிருக்காரு. அவருக்கு ஒரு முழு பொறுப்பு கொடுத்துருக்காங்கன்னு வைங்களேன். கேப்டன்னாலே ஒரு பவராக தாங்க விளையாடுவார். எப்படி தோனிக்கு வந்துட்டு கேப்டன்சி பவரோ அதே மாதிரி தான் ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு. அதனால தான் நம்ம MS Dhoni அவரிடம் கேப்டன்சி கொடுத்தாரு. கொத்தா அள்ளிட்டாருங்க சிக்ஸரை. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. 120 பந்தில் வந்துட்டு 108 பால் இவர் தாங்க ஃபேஸ் பண்ணியிருக்காரு. 20 ஓவர் இந்தியா கம்ப்ளீட் பண்ணும்போது 399 ரன் விளாசிருக்காங்க. இதில் வந்துட்டு 300 ரன் அடிச்சது ஒரே ஒரு பேட்ஸ்மேனுங்க. ஒத்தாலு மொத்த பங்களாதேஷ் டீமை ஊதி தள்ளி இருக்காரு. பங்களாதேஷ் பவுலர்ஸை பந்து ஆடி இருக்காரு. ஒரு 33 சிக்ஸர் வீசினாரு. ஏன் ருத்ராஜ் கெய்க்வாடே முச்சதான் அடிச்ச பிறகு அவர் கையை வந்துட்டு கிள்ளி பார்த்துக்கிட்டாரு. அவரே நம்ப முடியல. ஓகேவா? அதாவது 120 பந்துல 108 பால் ஒரே ஆள் ஃபேஸ் பண்ணதும் இதுவே முதல் முறை. அண்ட் 20 ஓவர் cricket ல ODI ஃபார்மேட்ல கூட முச்சதம் அடிச்சது இல்லைங்க எவனும். பட் cricket வாழ்நாள் சாதனையை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம். இனிமே இச்சாதனை வந்துட்டு யாராலையாவது, அதாவது எந்த பிளேயராலையாவது நெருங்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய கிரிட்டிக்கல் தான். கிரிட்டிக்கலான ஒரு ஹிஸ்டரியை வந்துட்டு பண்ணியிருக்காரு நம்ம Ruturaj Gaikwad. அந்த தம்ப்நெயில்ல ஒரு இமேஜ் வச்சிருப்பேன் இல்லையா, பங்களாதேஷ் பிளேயர்கள் அப்படிதான் ரெண்டு கையை தூக்கி தலையில வச்சுக்கிட்டாங்க. என்னடா நடக்குது இங்க, அந்த மாதிரி தான் அவங்களோட மைண்ட் செட் இருந்தது. வெளு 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 வெளுன்னு வெளுத்துட்டாரு. ஈவரக்கம்லாம் அடிச்சு தும்சம் பண்ணாருங்க. மேலும் 20 ஓவர் ஃபார்மேட்ல 108 பந்து ஃபேஸ் பண்ணதும் இவர் தாங்க. அப்படி ஒரு ஹிஸ்டரியையும் பதிவு பண்ணியிருக்காரு. அண்ட் இந்தியா விக்கெட் இழப்பின்றி 399 ரன் டார்கெட் செட் பண்ணியிருந்தாங்க. பின்னர் சேஸ் பண்ணிய பங்களாதேஷ் அங்கேயே மனசை விட்டாங்கன்னு வைங்களேன். 400 ரன் ஏன்டா ஒரே ஆள் 300 ரன் அடிச்சா நம்ம என்னடா பவுலிங் போடுறோம், மட்டி போயிடலாம்னு சொல்லிட்டு மடமட மடமடன்னு விக்கெட் விட்டாங்க. அண்ட் வந்துட்டு நட்டு ஒரு 4 விக்கெட். பவுலிங்லையும் நம்ம தமிழர்கள் கொடி தான் பறந்தது என்றே சொல்லாங்க. ஓவரால் வந்துட்டு மிக்சியில் போட்டு கிரஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கிரஸ் பண்ணிட்டாங்க ருத்து, வாஷிங்டன் சுந்தர் அண்டு நம்ம தமிழர் நட்டு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. 112 ரன்ல ஆல் அவுட்டு. அதே மாதிரி 20 ஓவர் ஃபார்மெட்ல அதிக ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணதும் டீம் இந்தியா தான் இந்த போட்டியின் மூலம். இதற்கு முன்னாடி இலங்கை தொடர் நடந்துச்சு இல்லையா, அதுல வந்துட்டு இவருக்கு வாய்ப்பு கிடைக்கலங்க T20 ஃபார்மெட்ல.
அதுக்கு வந்துட்டு பிசிசிஐ பகிரங்க மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இனிமேல் நீங்கள் T20 format continue பண்ணுவீங்க, வைஸ் கேப்டன் பதவிக்கு நீங்கள் தான் அடாப்டான ஆள் என்றும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இதற்கு முழுமையாக பின்னாடி இருந்து சூரியகுமார் யாதவும் ஒரு will support பண்ணாரு. அவர் தான் T20 format captain என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.